உலகம் முழுவதையும் ஆட்டுவித்து தானும் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அதி அற்புதமான மூர்த்தியாக விளங்கக்கூடியவர் நடராஜ பெருமான். அம்பலத்தில் ஆடுகிறார் பாங்கிமாரே, அவர் ஆட்டம் கண்டு நாட்டம் கொண்டேன் பாங்கிமாரே, கூடி என்னை அணைந்தார் பாங்கிமாரே, இப்போ கொண்டு குலம் பேசுவரோ பாங்கிமாரே, கூடல் விழைந்தேன் பாங்கிமாரே, அது கூடும் வண்ணம் கூட்டிடுவீர் பாங்கிமாரே என வள்ளல் பெருமான் முதல் அத்தனை ஞானியர்களும் அனுபவித்த அற்புதமான அனுபவ தெய்வமாக விளங்கக்கூடியவர் நடராஜ பெருமான். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவனாக, நிலவுலாவிய நிர்மலி வேணியனாக, அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடக்கூடிய தெய்வமாக விளங்குகின்ற அந்த நடராஜ பெருமானுக்கு ஆண்டில் 6 முறை மட்டுமே தான் அபிஷேகம் நடைபெறுகிறது. அதிலே மகா அபிஷேகம் என்று சொல்லக்கூடியது மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை திருநாள் அன்று நடைபெறக்கூடிய அதி அற்புதமான ஒரு அபிஷேகமாகும். இந்த திருவாதிரை திருநாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருநாள். சேந்தனார் என்கின்ற ஒரு பக்தனுக்காக இறைவன் அருள் செய்த நாளை நினைவு கூறும் வகையாக இந்த மார்கழி திருவாதிரை அன்று நடராஜ பெருமானுக்கு களி படைத்து நாம் அவரை வழிபாடு செய்கின்றோம். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இறைவன் எவ்வளவு எளிமையானவர்.